ஆனா என்னண்ணா இது டார்ச் லைட்டா?
டார்ச் லைட் இல்லைண்ணே, டார்ச் தான். என்னன்னு கேட்டேன், டார்ச் லாங் பாக்குற மாதிரி இது வந்து ஒரு டெலஸ்கோப்ண்ணே. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நைட்ல நிலவு ஸ்டார் பார்க்கலாண்ணே. இதை பாத்தீங்களா?
என்னண்ணா சொல்றீங்க, இவ்வளவு நீட்டா இருக்கு?
ஆமாண்ணே, இங்க பாருங்க, பிரான்ஸ்ல வந்து ஈபிள் டவருக்கு தெரியுங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல கட்டி முடிச்சிருக்காங்க. முன்னூத்தி இருபத்தி நாலு மீட்டர் ஐடி ஹைட். அது அந்த ஹைட்டை வந்து பாத்தீங்கன்னா இது பாக்குற மாதிரி கீழ இருந்து மேல பாக்குற மாதிரி அதோட கட்டமைப்பு தான் இது எல்லாமே. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிலவு ஸ்டார் கரெக்டா பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு பாயிண்ட் வரும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பித்தளை தான். ஃபோக்கஸ் பண்ணா கிளியரா தெரியும் உங்களுக்கு. எவ்வளவு லாங்ல இருந்தாலும் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பித்தளை தான்.
இதெல்லாம் இன்னும் கிடைக்குதாண்ணே?
ஆ இருக்கு இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். நம்ம கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட் தான் ரெகுலர் கடை இருக்கு. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா double nine four zero eight seven three nine one four. சரிங்களா? எங்க இருந்து கான்டாக்ட் பண்ணாலும் கண்டிப்பா தேவைப்படுறவங்க நான் ஜிபே பண்ணா கண்டிப்பா கொரியர் பண்ணி வைப்பேன்.
பார்க்கலாமாண்ணா இது?
ஆ பார்க்கலாம் பாருங்க.
இது நல்லா இருக்கு கண்டென்ட்.